ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபது ஆறு, நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்பதே. எகிப்து தேசம் என்பது ஆவிக்குரிய ரீதியில் அடிமைத்தன வீட்டை குறிக்கிறது. பாவம், அசுத்தம், சாபங்களில் சிக்கியிருக்கிற யாவரும் அதற்கு அடிமையாயிருக்கிறார்கள். இன்றைக்கு பலரும் இந்த எகிப்தில் சிக்கியிருக்கிறார்கள். இவர்களில் பலர் தான் அடிமையாக இருக்கிறதை உணர்வதே இல்லை. இவர்களில் வெளிப்படையான மற்றும் மறைவான அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் உண்டு. வெளிப்படையான அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் தானும் கெட்டு மற்றவர்களையும் கேட்டுக்கு வழிநடத்துவார்கள். மறைவான அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் தன் செய்கை யாருக்கும் தெரியாதென்று தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொள்வார்கள். இன்னும் சிலர் விடுதலையை பெற்ற பின்னும் பொறுமையின்றி அதில் நிலைத்திராமல் திரும்ப எகிப்தை வாஞ்சித்து அடிமைப்பட்டவர்களும் இந்த எகிப்தில் உண்டு. இப்படிப்பட்ட யாவருக்கும் எகிப்தை விட்டு விடுபட தேவன் அழைப்பு கொடுக்கிறார். இம்மகா இரக்கமுள்ள தேவனுடைய அழைப்பை ஏற்று தான் அடிமையாய் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து அவரிடத்தில் தாழ்த்துகிற யாவரையும் தம்முடைய ஓங்கிய புயத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும் விடுவிப்பார். இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற அழைப்பை ஏற்று உங்களை ஒப்புக் கொடுத்தால் அவருடைய மகத்துவமான விடுதலையை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். ஆமேன். அல்லேலூயா.